இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய மிகச் சிறப்பான நாளில் நாம் வந்து அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவருடைய இல்லத்திலே. தவக்காலம் என்று சொன்னாலே அது சிலருக்கு கஷ்டமான காலம் ஆரம்பிக்குதப்பா. சில பேர் அப்படிதான் பார்ப்பாங்க, ரொம்ப கஷ்டமான காலம். எதுக்கு இது கஷ்டமான காலம்? இதை செய்யாத, அதை செய்யாத, இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத அப்படின்னு ஒரே சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிற காலம். அதனால் ஃபாஸ்டிங் இருக்கணும், உபவாசம் இருக்கணும். இன்னைக்கு ஃபாஸ்டிங் டே, அப்படிதானே? தெரியுமா உங்களுக்கெல்லாம்? காலையிலேயே புரோட்டா சாப்பிட்டு வந்தீங்களா? ஆமாம் சாமி, 10 மணிக்கு மேலே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அதனால் விடிய காலமே சாப்பிட்றலாமா? அதாவது இது ஒரு சிறப்பான காலம். இந்த தவ காலத்தில் 3 காரியத்தை அழுத்தமாய் சொல்லுவாங்க. ஜெபம், தபம், தான தர்மம். இந்த 3 காரியம் ரொம்ப முக்கியமானது. ஜெபம், தபம், தான தர்மம். இதான் 3 தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 pillars of the Lent season அப்படின்வாங்க. அப்போ இந்த 3 சிறப்பான அடையாளங்களை நம்ம அடிப்படையாக வச்சுக்கொள்கிறோம். இதுதானா எல்லாமே அப்படின்னா இல்லை, இதை தாண்டி இருக்கிற விஷயங்கள் உண்டு. இன்றைக்கு லென்ட் அப்படின்னா அதனுடைய அது பழைய ஒரு ஆங்கில வார்த்தையினுடைய ஒரு மொழியாக்கம் அது. அந்த லென்ட் அப்படின்னா டு ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி ஒரு புதிதாக வளரக்கூடிய ஒரு செடியினுடைய அடையாளம், ஒரு ஸ்ப்ரிங். அப்போ இந்த செடிகள் எல்லாம் இந்த வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பனி பெய்யும் போது எல்லாம் செத்துரும், எல்லாம் ஆல்மோஸ்ட் டெட்டு தான், இலையே இருக்காது. மீண்டும் அந்த ஸ்ப்ரிங் சீசன் இலை அந்த காலம் வருகிற பொழுது மீண்டும் அது துளிர்த்து அதெல்லாம் வரும். அதே போல தான் இந்த தவக்காலம், நீ என்னதான் உங்க பாவ வாழ்க்கையில இருந்தாலும் மீண்டும் துளிர்க்கிற ஒரு காலமாகத்தான் கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்போ மீண்டும் நம்மளை சரி செய்து கொள்ளுகிற காலம். நம்மளுடைய பூமி கூட பாருங்களேன், அவ்வப்பொழுது ஒரு ஷேக்கெல்லாம் கொடுக்குது. நம்ம சொல்றோம் அங்க அழிவு இங்க அழிவுங்கிறோம். ஆனா அந்த அழிவுக்கு பின்னாடி ஒரு நன்மை நடக்குது. என்னன்னா இந்த பூமி தன்னை என்ன செய்யுது, தகவமைத்துக் கொள்ளுது. அடியில இருக்கிற பிளேட்ஸ் எல்லாம் மாறி கீறி அது உட்காந்துக்குது. அப்பதான் அது என்ன செய்ய முடியும், இன்னும் பல ஆண்டுகள் கடந்து செல்ல முடியும். அப்ப கடவுள் கூட பாருங்க, நம்மை தகவமைத்து கொள்ள நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அதுதான் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்துல நம்ம வந்து உண்மையா மனமருந்தி மன்றாடுனீங்கன்னா அவங்க பாவமெல்லாம் கடவுள் கழிச்சு விட்டுருவார். இந்த டீச்சர்லாம் பிள்ளைங்க வந்து பென்சில் எழுதிட்டு வருவாங்க, நோட்டில் கிறுக்கி கிறுக்கி எழுதிடுவாங்க. டீச்சர் பார்ப்பாங்க, என்னத்தை எழுதி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரே அடி அடிச்சுட்டு புது பக்கத்தை எடுத்து எழுதுவாங்க. பார்த்தீங்களா, இதில் எழுது நான் சொல்றபடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த தவ காலத்துல கடவுள் என்ன செய்யறாரு, மிக அளவு கடந்த பேரன்புன்னு சொல்றோம். அவருடைய பேரன்பினால நம்மளை நிரப்புறார். இதுதான் இந்த தவக்காலம். அப்ப நாம என்ன செய்யணும்? சும்மா நிரப்புவாரு, சும்மா உட்கார்ந்துருந்தா நிரப்புவாரா? இல்ல. ஆண்டவர் இன்னைக்கு வாசகத்துல எல்லாம் சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, மனம் மாறுங்க, திரும்பி வாங்க. இந்த வார்த்தையெல்லாம் இந்த 40 நாள் நீங்க திருப்பி திருப்பி கேட்க போறீங்க. இப்ப நாம உணர வேண்டியது, நீங்க மனம் மாற விரும்புறீங்களா அப்படிங்கிறது தான். அப்ப மனமாற்றம் அப்படின்னா எதுலேருந்து வரணும்? நான் தான் கோயிலுக்கு வந்துட்டேனே. மனம் மாறுறதுங்கிறது கோயிலுக்கு வராதவனுக்கு உள்ள வார்த்தை இல்லை. மனமாற்றம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, திருப்பலி வைக்கிற சாமியாருக்கும் சரி, ஆயர்களுக்கும் சரி, போப்பாண்டவருக்கே சரி, எல்லாருக்குமே இந்த மனமாற்றம் என்பது தேவை. ஏன்னா நம்ம ஒரு புரிதல்ல ஓடிக்கிட்டே இருப்போம், இதுதான் அப்படின்னு. அது அது அப்படி இல்லை அப்படிங்கிறத கடவுள் நமக்கு பல விதத்துல உணர்த்துவார். ஆன்மீகம் கூட. இப்ப பாருங்களேன், இன்னைக்கு திருநீர் பூச போறோம். நான் துவக்கத்திலேயே சொன்னேன், இந்த திருநீர் எதனுடைய அடையாளம் என்ன? எல்லாம் அப்படியே முறைச்சு பாக்குறீங்க. காலங்காத்தாலையும் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சாமி. திருநீர் பூசுறாங்களே, இது எதனுடைய அடையாளம்? நான் பாவி ஆண்டவரேன்னு ஏத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். அதனாலதான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் இதை பூசுறோம். சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பூசுறோம். நான் பாவி. ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் வந்தா கூட பூசுவோம், நன்மை கொடுக்க மாட்டோம், இதை பூசுவோம். இது ஒரு பொதுவான உன்னை அடையாளப்படுத்த. நீங்க வந்து இப்ப நாங்க யாரையாவது மல்லு கட்டி நீ வா அப்படின்னு மல்லு கட்டி போடுவோமா? இல்ல. இந்த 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 சாம்பலுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த ஆதி காலத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னா, பாவம் செய்தவங்க வந்து தங்கள் பாவத்தை அறிக்கை செய்வாங்க, நான் பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு. அந்த பாவத்தை அறிக்கை செய்யறவங்களை என்ன செஞ்சிருவாங்க, வெளியில நிப்பாட்டி வச்சு 40 நாள் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அந்த பனிஷ்மெண்ட்டு கிடையாது, அது அவங்களை ஒருத்தல் முயற்சிக்கு கொண்டு செல்வது. அவங்க வெளியில நிக்கணும், கோயிலுக்கு வெளியே நின்று நான் பாவி, எனக்காக கடவுள்கிட்ட வேண்டுங்க அப்படின்னு சொல்லி உள்ள போறவங்க கிட்ட அவங்க கேட்கணும். இதை பாவத்தை ஒத்துக்கொண்டவங்களுக்கு தான் இந்த இது. கடவுளை மறுதளித்தவங்க, கொலை செஞ்சவங்க, விபச்சாரம் செஞ்சவங்க, இந்த 3 பாவங்கள் தான் முக்கியமாய் பார்க்கப்பட்டது. மற்றதெல்லாம் பாவமா பெருசா கருதலை. கடவுளை மறுதளித்தது, கொலை செய்தது, விபச்சாரம் செய்தது. இப்ப இதை ஒத்துக்கிட்டவங்க வெளியில நிற்பாங்க, ஒத்துக்காதவங்க ஓரமா வந்து உள்ள உட்காந்துருப்பாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா திருச்சபையில ஒரு புரிதல் வர ஆரம்பிச்சிச்சு. பாவங்கள் அப்படின்னா இது மட்டும் இல்ல, எல்லாமே பாவம்தான், எல்லாமே இந்த மாதிரி ஒரு சாவான பாவத்துக்கு நம்மை கூட்டிக் கொண்டு போகிறது. அதனால எல்லாருமே பாவிகளாக இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்தப்போ, இந்த முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, யாரெல்லாம் உணர்ந்து ஒத்துக்கிறாங்களோ அவங்க தலையில சாம்பலை பூசி சாம்பலை போட்டு வெளியில நிப்பாட்டிடுவாங்க. ஆனா இந்த உணர்தலுக்குள்ளே திருச்சபை வந்த பிறகு எல்லார் தலையிலையும் சாம்பலை போடணும். ஏன்னா எல்லாருமே பாவியா இருக்கிறோம். அதனாலதான் இந்த சாம்பல் அடையாளம் உருவாக்கப்பட்டது. இந்த சாம்பல் மந்திர சாம்பல் அல்ல.
இன்னமும் பாருங்க, எவ்வளவுதான் நம்ம பிரசங்கம் வச்சு சொன்னாலும் இந்த உபதேசியார் போட்டு வச்சிருக்கிறாரு, பல பாக்கெட்டு போட்டிருக்கிறாரு. சொல்றாரு, பின்னாடி அடிச்சு பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க. இது எதுக்கு வாங்கிட்டு போறீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல. இதுல ஒரு ஆன்மீக அடையாளமும் கிடையாது, இதுல வந்து ஒரு விடுதலை அடையாளமும் கிடையாது. ஒரே ஒரு அடையாளம் தான், நான் பாவின்னு உங்களை ஏத்துக்கிற ஒரு அடையாளம். இதை வாங்கிட்டு போய் நான்லாம் சின்ன பிள்ளையில பூசிருக்கேன், எனக்கு தெரியல. நானும் 40 நாள் தலையில பூசிட்டே போவேன், ஸ்கூலுக்கெல்லாம் போவேன், வெக்கமே அந்த நேரம் அதெல்லாம் ஒரு அடையாளம். இது அப்படி பூச வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஏற்றுக்கொண்டினா போதும். எவ்வளவு சொன்னாலும் பின்னாடி பாக்கெட்டுக்கு சண்டை போட போறீங்க. சண்டை போட ரெடியா இருக்கிறவங்களா சொல்லுங்க, பிரைஸ் the Lord. நமக்கு தேவை, நீ என்னன்னாலும் சொல்லிக்க சாமி, அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு போய் கொஞ்சம் தண்ணியில கலந்து குடிச்சாதான் சாமி நிம்மதி. நீங்க குடிங்க, அதனால வர வியாதிக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோ. தேவ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் அவமானப்படுத்தலை, உங்களை உண்மை நெறிக்குள்ள நம்ம கூட்டிட்டு வரோம். அது என்னன்றதை உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பூசப்படுற அந்த இந்த சாம்பலினுடைய அடையாளம், நீங்க பாவின்னு உங்களை ஒத்துக்கிட்டு வரீங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒத்துக்கிட்டா போதும். ஒவ்வொரு நாள் நான் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்த நாள் என்னது, மனமாற்றத்துக்கு நீ பயணிக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு பூசப்பட்டு நாளையிலிருந்து நீ மீண்டும் மீண்டும் நான் பாவி இயேசுவே, நான் பாவி இயேசுவே. ஒரு சிலர் கோயிலுக்கு வெளியே நிற்கிறாங்க, கேட்டா என்ன சொல்றாங்க, நான் தகுதியற்ற நிலையில இருக்கிறேன், அதனால கோயிலுக்கு உள்ள தகுதியற்றவனா இருக்கிறேன். எத்தனை காலத்துக்கு இதை பேசி நீங்க உங்களை ஏமாத்தி கொள்ள போறீங்க? ஆண்டவர் உன்னை தகுதியாக்குவதற்கு தான் உள்ள கூப்பிடுறாரு. வா, என்னை நோக்கி ஓடி வா, என் பக்கத்துல வந்துரு. ஆண்டவர் பாருங்க, அதுக்கு தான் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல பிள்ளைகளே, 40 நாள் கொடுத்துருக்கிறார். ஏதாவது ஒரு நாள், அதுக்காக கடைசி நாள் வந்துடுவேன் சாமி, நான் வந்து 40வது நாள் வந்துடுறேன். 40வது நாள் உயிரோடு இருக்குமான்னு தெரியாது. அதனாலதான் பைபிள் சொல்லுது, இன்றே மீட்பு நாள். இன்னைக்கு நீ மனம் மாறு, நாளைக்கு <laughs> அது சுவர் இல்லை. அதனால ஆண்டவர் வந்து இந்த 40 நாளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, இந்த 40 நாளும் நம்ம இன்னும் ஆண்டவரோட நெருக்கமாக பயணிக்க ஒரு அருமையான நாட்கள். பாருங்க, பழைய இடத்துல ஆண்டவர் அந்த ஃபாஸ்டிங் இதை பத்தியெல்லாம் சொல்றாரு பாருங்களேன். அதாவது பல இடத்துல சாம்பல் பூசி சாக்கு உடை உடுத்தி, இது ஏதோ இன்னைக்கு ஆல்பர்ட் சாமி கொண்டுட்டு வந்ததோ திருச்சபை இன்னைக்கு கொண்டுட்டு வந்த விஷயம் அல்ல. இது பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு பாரம்பரியத்தினுடைய ஆழமான அடையாளம். யோனா, அவர் யோனாவினுடைய அந்த புத்தகத்துல பார்க்கிறோம், 3வது அதிகாரத்துல, நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியவர் சிறியவர் எல்லாரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர்.
நிறைய இருக்கிறது, நேரமாயிடும், அதனால நான் அப்பப்ப மேற்கோள் காட்டுறேன். தானியேல் புத்தகம் 9:3 சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நோன்பிருந்து சாக்கு உடை அணிந்து சாம்பலில் அமர்ந்து என் தலைவராகிய கடவுளிடம் திரும்பி மன்றாடி வேண்டிக் கொண்டேன். இது இந்த பாரம்பரியம் என்பது பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து மக்கள் ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவதற்கு அவர்கள் ஃபாலோ பண்ணின ஒரு மெத்தடாலஜி தான் இந்த சாம்பல் பூசிக்கொள்வது, தன்னையே ஒடுக்கிக் கொள்வது. அதைத்தான் இந்த மூன்று காரியத்தில் நம்ம சொல்றோம். ஜெபிப்பது, பாப்பரசர் மிக அழகாக சொல்லுகிறார், ஜெபம் அப்படிங்கிறது இந்த நாட்கள்ல உங்களை ஆண்டவரோடு இணைக்கும், கடவுளோடு இணைந்திருங்கள் என்கிற அடையாளத்தை நம்ம கேட்டுட்டு போகக்கூடாது. இந்த நாட்கள்ல ஜெபத்துல நீங்க இணைந்து ஆண்டவரோடு இணைந்திருப்பது த பிரேயர். அடுத்தது பாத்தீங்கன்னா தபம். தபம் அதுதான் அந்த ஃபாஸ்டிங். இதெல்லாம் தபம். இதெல்லாம் சாமி சும்மா தான், சும்மா ஒரு பேருக்கு தான் வச்சிருக்கிறாங்க. ஏதோ 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 4 இட்லி சாப்பிட்டுக்கலாம், ஒரு இட்லி விட்டுறலாம். இல்லை பிள்ளைகளே, தயவு செய்து நீங்கள் அந்த தவத்தை அனுசரித்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக கடவுளுடைய இரக்கத்தை காண்பீர்கள். இது ஒரு வெற்று பேச்சு அல்ல, நேரம் இல்லை, அதனால நாங்கள் சுருக்கமாக பேசுகிறோம். ஜெபம், தபம், தான தர்மம், நீங்கள் உங்களிடத்தில் இருப்பதை மனமகிழ்வோடு கொடுப்பது. அதுக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், உண்டியல் வாங்கிட்டு போங்க, ஒரு உண்டியல் கொடுக்குறோம், நீ எதெல்லாம் தவத்தில் ஒதுக்குறியோ அதெல்லாம் இதில் போடு. நாங்கள் இன்னைக்கு கறியை ஒதுக்குறோம், இதில் போடு. நான் சாப்பாடை ஒதுக்குறோம், அரிசி காசை இதில் போடு. அப்போ இதை கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுங்க. அப்போ நீங்கள் ஏதோ உங்களிடத்துல இருக்கிற குவிந்து கிடக்கிற சொத்திலிருந்து கொடுக்கல, நீ எதை உனக்கு ஒருத்தலாக வைத்தாயோ அதனுடைய கனியை நீ கொடுக்குறீங்க. கண்டிப்பாக அதுதான் அர்த்தமுள்ள ஒரு காணிக்கையாக மாறுகிறது. ஆகவே இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய இரக்கத்திற்குள்ளே பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கு இன்னும் பல செய்திகள் இந்த 40 நாட்களில் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இந்த நாட்களில் உங்களுடைய காதுகளை திறந்து வைத்து எல்லாவற்றிற்கும் மேல கடவுள் சொல்றா, இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். இதயத்தை திறந்து வச்சா தானே வார்த்தை உள்ள போகும். அந்த இதயத்தை திறந்து நம்ம ஆண்டவருக்குள்ளே பயணிக்க இறைவன் நமக்கு உதவி செய்ய இந்த திருப்பலியில் நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.